பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட நீங்கள் விரும்பின ஒரு செடியோ அல்லது மரமோ எடுத்துக்கொண்டு வந்து தம்முடைய தோட்டத்திலே வைத்து அந்த செடியானது துளிர் விட்டு அதில் பூ பூத்து காய் காய்த்து அது கனி கொடாமல் வெறுமையாக இருக்கும் பொழுது அதனுடைய இலைகளெல்லாம் கீழே விழும்போது ஒரு உதிர்ந்த மரமாக இருக்கும் பொழுது நமக்கு எப்படி அதை பார்க்கும் போதெல்லாம் வேதனையாக இருக்குமோ, அதுபோல் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் விரும்பி நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்ட வாழ்க்கையிலே சமாதானம், சந்தோஷம், ஒரு நிறைவான பலன் இல்லாமல் இன்றைக்கு நீங்கள் வேதனையோடும் கண்ணீரோடும் கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் நான் நேசித்த என் வாழ்க்கையானது எனக்கு இருளாய் மாறிவிட்டது. என் வாழ்க்கையில் நான் இப்படியெல்லாம் வாழ வேண்டும், இப்படியெல்லாம் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு முன்பாக நான் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்து இந்த வாழ்க்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு அந்த வாழ்க்கையில் உபத்திரவத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினைந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார், அவர் இஸ்ரவேல் குடும்பத்தாரையும் ஆரோனுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்துவம் செய்தார். எதற்காக இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கலாம், இல்லை ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகளாக இருக்கலாம். நீங்கள் இன்றைக்கு என் வாழ்க்கையில் இந்த இயேசுவை பற்றி தெரியாத பிள்ளைகளாய் கூட இருந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். எல்லாராலையும் கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில் இன்றைக்கு நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் தம்முடைய கரத்தை உனக்கு நேராக இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு உன் கண்களிலே கண்ணீரை நீ வைத்து கொண்டு நிற்கிற என் மகனை, என் மகளை, ஆண்டவர் இப்பொழுது அவர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உன்னுடைய வேதனைகளை அவர் நினைத்திருக்கிறார். உன் வெறுமையை அவர் நினைத்திருக்கிறார். மற்றவர்களுக்கு முன்பாக நீ எப்படி ஒரு பட்டு போன மரத்தை போல உன் குடும்பத்தில் நீ வேதனையோடு கூட நீ இருக்கலாம். எதுக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு கூட நீங்கள் சில நேரத்தில் நினைத்து, நான் விட்டுட்டு போயிடலாமா, என் மனைவி விட்டுட்டு போயிடலாமா, என் பிள்ளையை விட்டுட்டு போயிடலாமா, இந்த பிள்ளைக்காக நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கேனே அப்படின்னு கூட நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, உன் வாழ்க்கையில் நீ எதை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறியோ, இன்றைக்கு அந்த மரத்தை, உன் குடும்பத்தை ஆண்டவருக்கு முன்பாக எடுத்துக்கொண்டு வந்து, ஆண்டவரே நீர் என் குடும்பத்தை ஆசீர்வதியும், இன்றைக்கு கேட்ட இந்த வார்த்தையின்படியெல்லாம் என்னை ஆசீர்வதியும், நான் உம்மை நம்பி இருக்கிறேன் என்று தேவனிடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பாருங்கள். நிச்சயமாகவே உன் நம்பிக்கை வீண் போகாது. அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென். உங்களுக்காக நான் பிரேயர் செய்யட்டுமா? தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். தேவரீர் இந்த பிள்ளைகளுடைய விளக்கை ஏற்றும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய விளக்கானது ஒரு நாளும் அணைந்து போகாதபடி மற்றவர்களுக்கு முன்பாக ஆசீர்வாதமான ஒரு விளக்காய் இருக்கும்படி இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீர் தாமே இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்து இந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.